M L M VIEWS வேகமானதையும் இலகுவானதையுமே மக்களுக்கு கொண்டு வரும். கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரைட், இப்போ நம்ம தேவையான இந்த சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சிக்கன் வந்து பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா அதில் வந்துட்டு முள் பகுதி தான் அதிகமாக இருக்கணும். சதை தனியாக சதை எதுவும் இல்லாமல் சிக்கனில் கடையில் நீங்கள் ஷாப்பில் கேட்டிங்கன்னு சொன்னால் சிக்கன் ஷாப்பில் இந்த மாதிரி உங்களுக்கு தருவாங்க. இப்படி நாங்கள் கார்லிக் சிக்கன் செய்ய போகிறோம் புதுசானு கேட்டால் உங்களுக்கு தருவாங்க. ஒரு கரண்டி மஞ்சத்தூள், ரெண்டு கரண்டி மாதிரி உப்பு, மூணு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு சிக்கனை கழுவிக்குவோம். சிக்கனை நீங்கள் எப்போவுமே மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவுறது சிறந்தது. அவ்வளோதான். இப்போ இதை நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு போட்டு கழுவ போகிறேன். இதில் மிக முக்கியமானது வெள்ளைப்பூடு. ஒரு கிலோ ஒரு கிலோ நூறு கிராம் கோழிக்கு நாலு வெள்ளைப்பூடு எடுக்கணும். கண்டிப்பாக நாலு எடுக்கணும். நல்லா எடுத்து அதை உரித்து கிளியர் பண்ணி எடுத்துக்கணும். மெயினாக நம்ம இந்த கார்லிக் சிக்கனுக்கு வெள்ளைப்பூடை தான் டார்கெட் பண்ணுறோம். அந்த சிக்கன் வந்துக்கிட்டு வெள்ளைப்பூடுலேயே ஒரு புதுவிதமான சுவையை தரும். ஒரு தரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிச்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சிக்கனை ஃபுல்லாக கழுவி எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். மஞ்சள் போட்டு சூப்பராக கழுவி எடுத்துக்கணும். கார்லிக் சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நாம் என்னென்ன உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறோம். ஒரு கிலோ நூறு கிராம் பட்டினி சிக்கன் அல்லது ஒரு கிலோ. அதுக்கு அடுத்ததாக கார்லிக் நாலு பூண்டு உரித்து கிளியர் பண்ணி கழுவி வச்சிருக்கோம். இஞ்சி ஒரு ரெண்டு கிராம் அல்லது ஒரு பீஸ், ஒரு அளவு எடுத்தால் போதும். சின்ன வெங்காயம் நூறு கிராம் மட்டும் எடுத்து கழுவி உரித்து கட் பண்ணி வச்சிருக்கோம். பழம்புளி ஒரு பத்து விதை வார மாதிரி எடுத்தால் போதும், அல்லது ஒரு பத்து கிராம். தண்ணி இவ்வளவுதான் தேவையான அளவு. இது செத்தல் மிளகாயை பொடி பண்ணி வச்சிருக்கேன், பிளண்டரில் அடித்து எடுத்துக்கலாம். இது இல்லைன்னா செத்தல் மிளகாயை உரலை போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இது கருவேப்பிலை. அடுத்தது தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு போட்டோம்னா சரி. அடுத்தது இப்போ அதுக்கு முதல்ல ஜூஸ் அடிச்சுக்குவோம். நாம் எப்படின்னு சொன்னால் கார்லிக்கை பிளண்டர் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த கருவேப்பிலையும் இதில் போட்டுட்டோம்னா நான் இதை அடித்து காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி வச்சுருக்கோம். கார்லிக்கை நல்ல முறையில் ஃபுல்லாக கிளியர் பண்ணி இதை சிக்கனோட மிக்ஸ் பண்ணணும். தண்ணி அந்த அளவு ஊற்றி அடிச்சிங்கன்னு சொன்னால் தான் அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜூஸிங் வரும். ரைட், இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை கழுவி ஊற்றினோம்னா சரி. எனக்கு இதுக்கு பிறகு தண்ணி எல்லாம் ஒன்றும் ஊற்றுறது வராது. இவ்வளோ தான் தண்ணி வரும். அதாவது புளியம்பழத்தையும் தண்ணியில் வச்சுருக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் வாக்கில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. உப்பு எல்லாருக்குமே தெரியும், தேவையான அளவு தான் உப்பு போடுவோம். நான் எங்களுக்கு தேவையான அளவு புல் கரண்டி ஒன்று அரை கரண்டி ஒன்று போட்டிருக்கேன். இந்த டைம்லேயே மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் இந்த அளவு மஞ்சள் போட்டிருக்கேன். மஞ்சள் அளவெல்லாம் வீட்டில் சமைக்க உங்களுக்கு எப்படியும் தெரியும். இதோடைய இந்த புளியம்பழத்தை நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளியம்பழத்தில் விதையை எடுத்துடுங்க. அதில் கொட்டை இல்லாத மாதிரி நல்லா கழுவிட்டு புளியம்பழத்தை இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி வரும். இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் இது என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் மட்டுக்கு ஊற வைக்க போகிறேன், மூடி வைக்க போகிறேன். ஒரு சமையல்கிட்ட சாராம்சமே வந்துட்டு அந்த தாளிக்க முறை தான். அந்த ஃபேன் வந்துக்கிட்டு அட சட்டி வந்துக்கிட்டு நல்லா காஞ்சிடணும். எப்போவுமே காயும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிடணும். நான் சட்டியை நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். எடுத்து போட்டு எண்ணெய் வந்துக்கிட்டு ஒன்றரை கிலோன்னு சொல்லக்குள்ள சமைக்க அந்த கரண்டியோட அளவுக்கு ரெண்டு கரண்டி அப்படின்னு சொல்ல போனோம்னா ஒரு நாற்பது கிராம் அளவில் எண்ணெயை ஊற்றிருந்தேன். இருபது இருபது கிராமாக நாற்பது கிராம் அளவில் எண்ணெயை ஊற்றிருந்தேன். இப்போ நல்லா இருந்து சட்டி காயுது.
இப்போ நம்ம தேவையான அளவு இந்த வெட்டி வச்சிருக்கோம், உடைச்சி வச்சிருக்கோம். காஞ்ச மிளகாய், செத்தல், கொச்சிக்காய்ன்னு சொன்னாலும் சரிதான். இதையும் இதோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி பத்தி வாசம் பாடுற வரைக்கும் நம்ம இதை செஞ்சுக்கோங்க. இது மிச்சம் ஈஸியாக இருக்கும், வேலை சுருக்கம். அடுத்தது சிக்கன் எப்போதுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு ஒரே டேஸ்டில் இருந்தாங்களுக்கு இதை ட்ரை பண்ணக்குள்ள இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த சுவை அந்த சுவையும் ஒரு விதமான ஒரு ரகமாக இருக்கும். தாளிப்புக்கும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்புற விஷயத்தை நீங்கள் தான் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தான் தெரியும். உங்களோட வீட்டில் எந்த அளவுக்கு உப்பு பாவிப்போங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். பட் எங்களுக்கு எந்த உப்பு தேவைன்றதை நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். அதால் உப்புட அளவை மட்டும் எங்களுக்கு சரியாக கணிக்க முடியாது. நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க செஞ்சு. அதுக்கப்புறம் சின்னாக்கள், பெரியாக்கள், வயசானாக்கள் எல்லாருமே செஞ்சு கேட்பாங்க. சிக்கன் எங்களுக்கு கார்லிக் சிக்கன் செஞ்சுதாங்கன்னு சொல்லுவாங்க. MLM வியூஸே இந்த கார்லிக் சிக்கனை அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா பாருங்க. நம்ம இப்போ பார்க்கலாம், நம்மளோட சிக்கன் வந்துக்கிட்டு இருபது நிமிஷம் ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் இருபது நிமிஷம் கழித்து சிக்கனை திறந்து பார்க்கலாம். சிக்கன் உங்களுக்கு தேவையான அளவு ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க. ஓகே, ரைட், ஓகே. இப்போ வந்துக்கிட்டு நம்ம நினைச்ச மாதிரி வெங்காயம், நம்ம போட்ட செத்தல் மிளகாயோட தூள், கட்டுறத்தூள்னு சொல்லுவாங்க, அல்லது மிளகாய் இடிச்சதுன்னு சொல்லுவாங்க, அது ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சிக்கன் இதை நம்ம இதில் அப்படியே ஃபுல்லாக போடணும்.
இப்போ மீடியம் நெருப்பில் இருக்கட்டும், மூடி விட்டுருக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் திறக்க போகிறேன். இப்போ பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி நம்மளுக்கு வேலை என்னன்னு சொன்னால் இதை கண்டு கண்டு விடுவதுதான். அடி பிடிக்க விடாமல் நல்ல மீடியம் நெருப்பில் வச்சுக்கிட்டு மகளே, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு பிடிக்கும். இந்த கிரேவி ஃபுல்லாக வத்தணும். ஃபுல்லாக வத்தினா தான் இது முழுமையாக வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும், செஞ்சு சாப்பிடணும் போல நினைப்பீங்க. Right, okay. இப்போ திரும்ப நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மூட போகிறேன். பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். பத்து நிமிஷத்தில் இருக்கக்கூடிய அதில் ஸ்பெஷலை பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த இனி டைம் வந்துக்கிட்டு நீங்கள் மூட தேவையில்லை. இனி நீங்கள் கண்டுட்டே இருக்கணும். மூடினா என்ன செய்ய மாட்டேன்னா அடி பிடிக்க தொடங்கிடும். இப்போ சிக்கன் ரெடி ஆகிட்டு மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ். இனி இதுக்கு நம்மளுக்கு வேலை மூடாமல் இப்படியே கண்டுட்டே இருக்கணும். எப்படி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு தேவையான ரெடி ஆகிடும். இந்த இந்த கட்டத்தில் உப்பு பார்த்துக்கோங்க, புளி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் புளி தேவைப்படுறார்கள் தேசி பழத்தில் பாதியை முழுசாக அப்படியே புளிஞ்சுடுங்க. அப்படி செய்வேரா இருந்தால் நம்மளுக்கு சட்டப்படி வரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் சார். ரைட், ஓகே ஓகே. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு ஐட்டம்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கும் அந்த சிக்கன் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு விளங்கும். இதில் கார்லிக்கிற டேஸ்ட் இருக்கே, இந்த சிக்கனோட சேரும்போது வேறு லெவலில் இருக்கும், சட்டப்படி இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ், உங்களுக்கும் அது பிடிக்கும். இதை விட இன்னும் போட்டால் இந்த கிரேவி எல்லாம் ஃபுல்லாக வத்திரும். அதனால் நான் எனக்கு இன்றைக்கி கிரேவி கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் இந்த டைம்லேயே நான் ஆஃப் பண்ண போகிறேன். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் வேணாம் என்ற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ரெண்டு நிமிஷம் பட் விட்டிங்கன்னு சொன்னால் அது ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகி சிக்கன் இந்த கிரேவி ஃபுல்லாக ஒட்டின மாதிரி வரும். கலரும் வந்துக்கிட்டு கோல்டன் ப்ரௌனை கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரௌன் அடிச்சிருக்கும், கருப்பு கலர் மாதிரி வரும். அதுவும் நல்ல டேஸ்டாக இருக்கும். வீடியோவில் சந்திக்கலாம்.